ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரமுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு வாங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். விரும்பினவரை நீங்கள் நிரந்தரமாக vasiyam செய்யறதுக்கான வழி நம்ம சொல்கிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். வணக்கம். கொட்டைக்கரந்த செடியோட இலையும் அந்த சாறையும் எடுத்து நல்லா அரைச்சிக்கணும். மை போல் அரைச்சி இதை வந்து நீங்கள் பவுடராக காய வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை பேஸ்ட்டாக கையில் வச்சுக்கிட்டாலும் சரி, வச்சுக்கிட்டு என்னன்னாக்கா நம்ம உடம்புல இருக்கிற அழுக்கு அழுக்கை எடுத்து நமக்கு யாருக்கு வசியமாகணுமோ அவங்களுக்கு அந்த மருந்தோடு கலந்து கொடுக்கணும். அந்த மருந்தோட கலந்து கொடுக்கும்போது பேய் கரும்பு சாறுன்னு சொல்லுவாங்களா, அந்த பேய் கரும்பு சாறை இந்த மருந்தோடு சேர்த்து அரைச்சி அவங்களுக்கு கொடுக்கணும். அப்படி கொடுத்துட்டாக்கா அது நமக்கு வசியமாவாங்க. இது வந்து அனுபவ முறை, நிரந்தரமாக இது வந்து சைவ முறை. என்னன்னாக்கா இந்த அழுக்கு எடுக்க முடியாதவங்க அடித்து அந்த கோமியத்தை என்னன்னாக்கா சுண்டை காய்ச்சின பொது மண் சட்டியில் காய்ச்சின பிறகு ஒரு உப்பு வரும். அந்த உப்பை எடுத்து இந்த மருந்தோடு கலந்து கொடுத்தோம்னா யார் நமக்கு வசியமாகும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு அவங்க நமக்கு வசியமாயிடுவாங்க. இதை வந்து மூணு முறை கொடுக்கணும். முதல் நாள், மூணாவது நாள், அடுத்து அஞ்சாவது நாள். உங்களுக்கு மூணு முறை கொடுக்கணும். ஒரே நேரத்தில் ஒரு நாள் கொடுத்து வேலை செய்யலைன்னு யாரும் தவறாக நினைக்க வேணாம். மூணு முறை கொடுங்க. இது சைவ முறைனால கீரை வகை போல தான். அதனால் இது தான் முதல்ல மருந்து எப்படி வேலை செய்யணாக்கா மருந்தோட அறிகுறி அதை சாப்பிட்டவங்க அமைதியாக இருப்பாங்க. படிப்படியாக தான் இது கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதில் நீங்கள் புரிஞ்சுக்கலாம், சரிங்களா? இது வந்து தவறான முறை தான். இதை வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பயன்படுத்தலாம். தயவு செஞ்சு தவறான நோக்கத்துக்கு யாரும் பயன்படுத்த வேணாம். இது சட்ட சிக்கலாக இருக்கிற முறையை தெரிவிச்சுக்கிறேன். கொட்டைக்கரந்தை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு கொட்டைக்கரந்தை செடி சொல்கிறேன். அது தெரியாதவங்க போய் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். கொட்டைக்கரந்தை வரும். ஒன்று கொட்டைக்கரந்தையில பச்சை ஒன்று வரும், சிவப்பு ஒன்று வரும். சிவப்பாக இருக்கிறது வந்து தான் கொட்டைக்கரந்தை, பச்சையாக இருக்கிறது வந்து சிவகரந்தை. ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியும். அதில் வந்து ரோஸ் கலர் காய் பூ வந்து காய் மாதிரியே இருக்கும். அதுதான் வந்து கொட்டைக்கரந்தை. இது வயல்வெளியில் நிறைய இடத்துல கிடைக்கும். இதை தேடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். கிடைச்சி ஒரு நல்ல நாள், அமாவாசை, பௌர்ணமி, ஒரு சதுர்த்தி திதி, இந்த மாதிரி நாளில் வந்து இதை நீங்கள் படையல் வச்சு காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி எடுத்துகிட்டு தான் இதை நீங்கள் வந்து செய்யணும். அப்படி செஞ்சீங்கன்னா தான் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இதுக்கு எந்த மந்திரம் வேணாலும் சொல்லலாம். மோகினி மந்திரம் சொல்லலாம், விநாயகர் மந்திரம் சொல்லலாம், மன்மத மந்திரம் சொல்லலாம், எது வேணாலும் சொல்லலாம். இது சொன்னாக்கா அற்புதமாக வேலை செய்யும். இது வந்து எல்லாருமே கை கண்ட முறை பயன்படுத்தலாம். இது வந்து யார் வேணாலும் செய்யலாம். இது வந்து பக்க விளைவுகள் எதுவும் இருக்காது. இருந்தாலும் தவறான முறைக்கு யாரும் பயன்படுத்த வேணாம் அப்படிங்கிறத இதை நான் கேட்டுக்கிறேன். அதே போலனாக்கா இதுக்கு மந்திரம் நான் சொல்கிறேன் பாருங்க.
ஓம் சர்வ வசி சகலவசி மோகிக்கும் வசி நசி மசி சிசி, இதுதான் அது மந்திரம். இதை மட்டும் நீங்கள் சொன்னீங்கன்னா போதும், வேறு எதுவும் தேவையில்லை. அவங்க பேரை மட்டும் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு சொன்னீங்கன்னா இது வந்து அற்புதமாக வேலை செய்யும். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை.